R K HI TECH மொபைல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பர்னிச்சர் மெகா ஆஃபர். Vivo, Oppo, Samsung, Redmi என எந்த பிராண்டட் மொபைல் வாங்கினாலும் temper glass, pouch, neck band, power bank, smart watch, buds என சிறப்பு பரிசுகள் உண்டு. மேலும் எக்ஸ்சேஞ்ச் வசதியும் உண்டு. எல்இடி டிவி வாங்கினால் ஹோம் தியேட்டர் அல்லது இண்டக்ஷன் ஸ்டவ் அல்லது சீலிங் ஃபேன், ஸ்டெபிளைசர் அல்லது மிக்சி இலவசம். எல்இடி டிவி வாங்கினால் ஒரு மாத இஎம்ஐ இலவசம். வெறும் ஒரு ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டிற்கு எல்இடி டிவி வந்து சேரும். கோத்ரேஜ், எல்ஜி என எந்த பிராண்ட் வாஷிங் மிஷின் வாங்கினாலும் இண்டக்ஷன் ஸ்டவ் அல்லது மிக்சி முற்றிலும் இலவசம். முப்பது சதவிகிதத்திற்கு மேல் கேஷ்பேக் ஆஃபரும் உண்டு. கோத்ரேஜ், லீஃபர், எல்ஜி, சாம்சங் என எந்த பிராண்ட் ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் ஸ்டாண்ட் மற்றும் ஸ்டெபிளைசர் அல்லது ஸ்மார்ட் வாட்ச் முற்றிலும் இலவசம். ஸ்டீல் கட்டில் மெத்தை வெறும் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்டீல் கட்டில் மெத்தை ஸ்டீல் பீரோ பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்டீல் கட்டில் மெத்தை சோஃபா ஸ்டீல் பீரோ வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. மரக்கட்டில் மெத்தை மர பீரோ இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஐந்து சீட் சோஃபா வாங்கினால் மிக்சி அல்லது டீபாய் முற்றிலும் இலவசம். ஸ்டீல் பீரோ வாங்கினால் குக்கர் இலவசம். டைனிங் டேபிள் வாங்கினால் அயன் பாக்ஸ் அல்லது நான்ஸ்டிக் தவா முற்றிலும் இலவசம். பஜாஜ், டிவிஎஸ் கிரெடிட், ஹெச்டிபி, டிஎம்ஐ மற்றும் ஸ்ரீ விநாயகா ஃபைனான்ஸ் மற்றும் நேரடி சுலப தவணை வசதியும் உண்டு. R K HI TECH மொபைல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் and furnitures, Tamil Nadu கிராம வங்கி அருகில் தொளசம்பட்டி, முனியப்பன் கோவில் அருகில் மானத்தால் உப்பாரப்பட்டி, K S V complex, Kamaneri. For contact double nine four two three one triple three five.